ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தாலே வந்து தெரியுது இது வந்து ஒரு டெக்னிக்கல் எரர் தான் அப்படின்னு. ஐபிஎல்லுக்கு இந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்க இருந்து பிளேயர்ஸ் வந்து ஆடுறாங்க. உலகம் முழுக்க ஐபிஎல்லை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. இத்தனை வருஷம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஐபிஎல் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறமும் இதை விட இன்னும் தீவிரமாக தான் வந்து போக போகுது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி டெக்னிக்கல் எரர் வந்து நடக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒன்று. சிஎஸ்கேவுக்கு நடந்தது உண்மையிலே வந்து மோசமான ஒரு விஷயம்தான். அதுவும் வந்து dhoniக்கு இந்த மாதிரி வந்து நடந்திருக்கக்கூடாது. dhoniயோடைய பேட்டிங்கை பார்க்கறதுக்காக தான் அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து கிரவுண்டுக்கு வந்து வராங்க. இத்தனைக்கும் பஞ்சாபில் மேட்ச் வந்து நடக்குது. அப்படி இருந்துமே சிஎஸ்கே ஃபேன்ஸ் அதிகமான பேர் கிரவுண்டில் இருக்காங்கன்னா dhoniக்காக தான் வந்து வராங்க. அப்படி இருக்கிறப்ப dhoni வந்து களத்தில் இருக்கார், முக்கியமான ஒரு கட்டம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நடுவர்கள் நிதானமாக வந்து யோசிச்சிருந்துருக்கலாம், யோசித்து டிசிஷன் வந்து கொடுத்துருந்துருக்கலாம். அந்த வகையில் சிஎஸ்கேவுக்கு நடந்தது வந்து மோசமான செயல் தான் அப்படிங்கிற மாதிரி ricky ponting வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படி பேசினார் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். சிஎஸ்கேவுக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டியில் ஃபஸ்ட் ஆடின பஞ்சாப் 219 ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு கேட்ச் ட்ராப் அப்படிங்கிறது மொத்த மேட்சை வந்து மாற்றிடும். அந்த வகையில் சிஎஸ்கே 4-5 கேட்ச் கிட்ட வந்து மிஸ் பண்ணாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா நமக்கு வந்து ஆர்யா அவர் தான் வந்து செஞ்சுரி போட்டார். அவருக்கு நிறைய கேட்ச் வந்து ட்ராப் ஆனிச்சு. பட் அவர் பண்ண ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கேட்ச் ட்ராப் ஆனால் ஜென்ரலாக பேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் சுதாரிப்பாங்க, நிதானமாக ஆட ஆரம்பிப்பாங்க, அவசரப்பட மாட்டாங்க. பட் ஆர்யா பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்சை விட்டாலும் சரி, நீங்கள் ஃபாஸ்ட் பவுலரை கொண்டு வந்தாலும் சரி, ஸ்பின்னரை கொண்டு வந்தாலும் சரி, என் வேலையை நான் பண்ண போகிறேன், நான் அடிச்சுக்கிட்டே இருக்க போகிறேன், நான் அதிரடியாக ஆட போகிறேன், அந்த ஒரு விஷயத்தை தான் அவர் கையில் எடுத்தார். அவர் அவுட் ஆனதுமே கூட வந்து ஒரு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி தான் வந்து அவுட் ஆனார். ஸோ இவரை மாதிரி ரொம்ப ஒரு தைரியமான பிளேயரை ரீசெண்ட் டைமாக நம்ம வந்து பார்க்கல. ஒரு ஷேவாக பார்த்த மாதிரி வந்து ஆர்யா பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. 219 அடித்தாங்க பஞ்சாப். அடுத்து சிஎஸ்கே ஆடினாங்க. எடுத்தோடனே ஒரு இந்த மாதிரி டார்கெட் வந்து ஹையாக இருக்கிறப்ப முதல் ஓவர்லேருந்து முதல் பந்துலேருந்து நம்ம அதிரடியாக ஆடி தான் ஆகணும். நமக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பனிங்கை மாற்றினாங்க. சச்சின் ரவீந்திரா, கான்வே அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ஜென்ரலாக சிஎஸ்கே அப்படின்னு வரும்பொழுது ரைட்டு லெஃப்ட்டு அந்த காம்பினேஷன் சிஎஸ்கேவுக்கு எப்போதுமே வந்து கை கொடுக்கும். இந்த முறையும் அதே மாதிரி ruturaj gaikwad, கான்வே ஓப்பனிங் அனுப்பியிருக்கலாம். ஆனால் ருத்ராஜை தொடர்ந்து மூணாவது இடத்துல ஆட வைக்கிறாங்க. மூணாவது இடம் அவருக்கான இடம் கிடையாது. ஓப்பனிங் உள்ளே போனால் தான் பவர் பிளேயில் எக்கச்சக்கமான ஃபோர்ஸ் வந்து ருத்ராஜ் வந்து ஆடுவார். அப்போ சிஎஸ்கேல இப்போ இருக்க பெரிய பிரச்சனை என்னென்னா, அந்த ஓப்பனிங்கில் ஒரு ஹார்ட் ஹிட்டர் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு யோசிச்சு பாருங்கள், மைக்கேல் ஹஸ்ஸி, வாட்சன் இந்த மாதிரி ஹிட்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கேல. இப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு அக்ரெசிவாக டேஞ்சரஸாக இருக்கக்கூடிய ஓப்பனர்ஸ் வந்து இல்லைன்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பேட்டிங்கில் கொஞ்சம் நல்லா ஆரம்பத்தில் கொண்டு போனாலுமே கூட அந்த மிடில் ஓவர்ஸில் மேட்ச் அப்படியே மாறுச்சு. சிஎஸ்கே வந்து கிட்டத்தட்ட கடைசி நேரத்தில் dhoni இறங்குனப்பெல்லாம் 20 பால் ஆச்சு சிஎஸ்கே 4 அடிச்சு. ஒரு இந்த மாதிரி ஒரு ஹை ஸ்கோரிங் டார்கெட் இருக்கிறப்ப இந்த மாதிரி 20 பால் 4 அடிக்கவே இல்லை அப்படின்னா மேட்ச் கண்டிப்பாக ஆப்போனன்ட் பக்கம் தான் போகும். அந்த மாதிரி மேட்ச் வந்து மாறுச்சு. அப்படி மாறின மேட்சை dhoni வந்து சிஎஸ்கே பக்கம் திருப்பினார். ஏன்னா பேக் டு பேக் 2 சிக்ஸர்களை ஃபெர்கூசன் ஓவரில் வந்து அடித்தார். ஃபெர்கூசன் வந்து எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் ஓவரில் பேக் டு பேக் 6, அதில் வந்து 5வது பால் 6வது பால் 2 பால் 6, 6வது பால் பார்த்தீங்கன்னா தூக்கி நெஞ்சுக்கிட்ட பாடி லைனில் போட்டிருப்பார் ஃபெர்கூசன். அந்த பாலை dhoni அடிக்க போக அது டாப் எஜ் ஆகி பேக்கில் 6ஆக வந்து போயிருக்கும். அது கிளியராக தெரியுது. அதாவது பால் வந்து இடுப்புக்கு மேலே வந்தாலே நோ பால், அது dhoniயோட நெஞ்சு அளவுக்கு போணுச்சு. dhoni கொஞ்சம் காலை வந்து ஸ்லைட் பண்ணி வச்சிருக்காருன்னு வச்சா கூட எப்படி பார்த்தாலுமே அது வந்து நோ பால் தான். ஆனால் வந்து அதை வந்து திரும்ப அவங்க வந்து செக் பண்ணாங்க. அதில் டெக்னிக்கலாக செக் பண்ணும்பொழுது dhoniயோட இடுப்புக்கு மேலே வரல, இது கரெக்டான டெலிவரி தாங்கிற மாதிரி வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை தான் பாண்டிங் விமர்சனம் பண்ணுறாரு. அது வந்து கண்ணால் பார்த்தாலே தெரியுது நோ பால்னு, நீங்கள் டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி அது வந்து நோ பால் இல்லைங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறீங்க. ஐபிஎல்ல இன்னும் டெக்னாலஜியை நீங்கள் வந்து டெவலப் பண்ணணும். ஸோ இது வந்து ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக வந்து பயங்கரமாக அப்செட் ஆகிருப்பாங்க. இது வந்து கிளியர் நோ பால் தான். சிஎஸ்கேவுக்கு நடந்தது வந்து மோசமான ஒரு விஷயம். ஆனால் இதே மாதிரி ஒரு விஷயம் ஃப்யூச்சரில் வந்து நடக்காமல் பார்த்துக்கிட்டா அது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி பாண்டிங் வந்து பேசியிருக்காரு. நன்றி.